கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, உன் விண்ணப்பத்தை கேட்டேன். பிரியமானவர்களே, நம்ம மனசுக்குள்ள நம்முடைய இருதயத்தில் ஆயிரக்கணக்கான விண்ணப்பங்கள் இருக்குது. அதெல்லாம் மனுஷங்க கேட்குறதுக்கு தயாராக இருக்கிறாங்களா? இல்லவே இல்லை. நீங்கள் பேசுகிறத இந்த உலகம் கேட்குறதுக்கு தயாராக இல்லை. நீங்கள் என்ன விரும்புகிறீங்க, உனக்கு என்ன வேணும் கேட்குறதுக்கு இந்த உலகம் தயாராக இல்லை. குடும்பத்தில் பெரிய பிரச்சனை. நான் போய் என்னன்னு கேட்டால் மனைவி சொல்கிறாங்க, என் கணவர் நான் பேசுகிறதுக்கு இடம் கொடுக்கறதில்ல. பிள்ளை சொல்லுது, நான் பேசுகிறதுக்கு என் வார்த்தையை கேட்குறதுக்கு எங்கள் அப்பா அம்மாவுக்கு இஷ்டம் இல்லை. எல்லாருடைய வாழ்க்கையும் நாசமாயிட்டு. இன்னைக்கு உங்கள் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்பார். என்ன விண்ணப்பம் வைக்கிறீங்க? வேதம் சொல்லுது, 2 ராஜாக்கள் 20:3, ஏசாயா 38:3. கர்த்தர் சொல்லுகிறார், விண்ணப்பத்தை கேட்டேன், கண்ணீரை கண்டேன். எசேக்கியா மனம் கசந்த ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணுறான். உண்மையாக இருந்தேன், உத்தமமாக இருந்தேன், நீதியாக இருந்தேன், ஆண்டவரே என் விண்ணப்பத்தை கேட்டார். எசேக்கியாவுடைய விண்ணப்பத்தை கேட்டது போல உங்கள் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்பா. விண்ணப்பத்தை மாத்திரம் அல்ல, உங்கள் கண்ணீரை காண்கிற தெய்வன், உங்களுடைய வேதனைகளை புரிகிற தெய்வன். மற்றவங்க இன்னைக்கு உங்கள் இருதயத்தை புரிவாங்கன்னு நினைக்கிங்களா? வாய்ப்பே இல்லை. மற்றவங்க உங்கள் இருதயத்தை புரிய முடியாது. உங்களுடைய நீங்கள் என்ன யோசிக்கிங்கிறத நினைக்கவே முடியாது. ஆனால் கர்த்தர் வேதம் சொல்லுது, எபேசியர் 3:20, நீ நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்கிறதற்கும் மிகவும் அதிகமாக நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படி உனக்கு கிரியை செய்ய வல்லவராகி அவருக்கு. உங்கள் மனசில் என்ன காரியத்தை வேண்டிக் கொள்கிறீங்களோ அது நடக்கும். உண்மையாகவே நான் சொல்லட்டுமா? உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கண்களை மூடி ஒரு நிமிஷம், ஆண்டவரே எனக்கு இந்த காரியத்தை நீ கொடுத்தா நலமாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி பாருங்க. அடுத்த நிமிஷம் ஆண்டவர் சொல்லுவா, உன் விண்ணப்பத்தை கேட்டேன்.
உன் விண்ணப்பத்திற்கு பதிலை கொடுத்தேன். நம்முடைய தேவன் விண்ணப்பத்தை கேட்கிற தேவன், விண்ணப்பத்திற்கு பதிலை கொடுக்கிற தேவன். ஏன் கலங்குறீங்க? எசேக்கியாவுடைய கண்ணீரின் ஜெபத்திற்கு பதிலை கொடுத்தாரே. நீங்கள் என்ன விண்ணப்பம் பண்ணுறீங்களோ அதற்கு கர்த்தர் நிச்சயமாக பதிலை கொடுப்பான். சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு பிஸ்னஸ் மேனை நான் சந்தித்தேன். அந்த பிஸ்னஸ் மேனோட கூட நான் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது, கர்த்தர் உங்களை எப்படி ஆசீர்வதித்தான், கர்த்தருடைய ஆசீர்வாதத்துக்கு நேராக நீங்கள் போகிறதுக்கு உங்களுக்கு என்ன படிகள், என்ன வழிகள் அப்படி கேட்டேன். அவர் அவருடைய ஜெப அறைக்கு கூட்டிகிட்டு போனார். அவங்க பிஸ்னஸ் பண்ணுற அந்த ஃபேக்ட்ரிக்குள்ளே ஒரு சின்ன ஜெப அறை வச்சுருக்கிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய விண்ணப்பங்கள், விண்ணப்பம் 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 அப்படின்னு இருக்குது. ஒவ்வொரு காரியத்துலேயும் அவருக்கு என்ன தேவை உண்டோ அந்த காரியத்தை விண்ணப்பம் பண்ணுறாரு. அந்த டேட்டை போட்டு, அந்த விண்ணப்பம் நிறைவேறின டேட்டை போட்டு நன்றி செலுத்துகிறார். அந்த ப்ரேயர் ஹால் முழுவதும் விண்ணப்பம், நன்றி. விண்ணப்பத்தை கேட்கிற தேவன் உங்களுடைய விண்ணப்பத்திற்கும் கர்த்தர் பதில் தருவா. ஜெபிக்கலாமா? தகப்பனே, இவருடைய விண்ணப்பம் எதுவாக இருந்தாலும் அந்த விண்ணப்பத்திற்கு பதிலை கொடுத்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். உங்கள் விண்ணப்பம் கேட்கப்பட்டது. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.